அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பணவசிய ஆன்மீக சூட்சமங்கள் பாகம் 21. மொத்தம் 108 சூட்சமங்கள் சொல்லித் தருவதாக சொல்லியிருந்தேன். அதில் 21வது சூட்சமம். இந்த சூட்சமம் செய்வதால் உங்கள் குடும்பத்துக்கு வருமான உயர்வு ஏற்படும். என்ன சூட்சமம் தெரியுமா? சப்தமி திதி, அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியில் கோதுமை தானம் செய்தால், உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருவருக்கு கோதுமை தானம் சப்தமி திதியில் மதியம் 12 மணிக்குள் நீங்கள் செய்தால் நிச்சயமாக வருமான உயர்வு ஏற்படும். 12 மணிக்குள்ளே எப்போனாலும் செய்யலாம். எவ்வளவு அளவு வேணால் நீங்கள் கொடுத்துக்கோங்க. கோதுமை தானம் செய்யுங்க சப்தமி திதியில். இந்த ஆடியோவில் ஒரு சூட்சமம் சொல்லி கொடுத்தலைங்களா? இந்த மாதிரி 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் 18 சூட்சமங்களை சொல்லித்தரப்போகிறேன். அந்த மாதத்திற்குரிய சூரிய பகவானின் சஞ்சாரத்தின் அடிப்படையில். அது போக ஒவ்வொரு மாதத்தின் பணவசிய மந்திர சொல் தரப்போகிறேன். பணவசிய குழு 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும், இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவங்க குடும்பத்துக்காக குபேர யாகம் செய்ய போகின்றோம். இந்த குழுவில் சேர டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பணவசிய குழுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. கட்டண விவரங்கள், பதிவு விவரங்கள் வழங்கப்படும். இந்த குழுவின் மூலம் எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை 2026ஆம் ஆண்டு எங்கள் அன்னசேவா குழுவின் செலவுகளுக்கு பயன்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.